சுங்கச்சாவடி அமைக்காதே, ஏழை எளிய மக்களின் பணத்தை கொள்ளையடிக்காதே, அமைக்காதே, அமைக்காதே, சுங்கச்சாவடி அமைக்காதே, தேவையற்ற சுங்கச்சாவடி. புதுச்சேரி நெடுஞ்சாலைத்துறையில் திட்ட அனுமதி பெறாத சுங்கச்சாவடி வழங்காதே, வழங்காதே, நெடுஞ்சாலைத்துறையே வழங்காதே. வழங்காதே, வழங்காதே, புதுவை அரசே வழங்காதே. போர் பொது நல அமைப்புகள் எச்சரிக்கை விடும் மறியல் போர். புதுவை அரசே ஆளுநரே, புதுவை அரசே ஆளுநரே, தலையீடு செய், தலையீடு செய். சட்டவிரோத சுங்கச்சாவடி, சட்டவிரோத சுங்கச்சாவடி அமைவதற்கு சார்பாக எச்சரிக்கை விடுக்கிறோம், எச்சரிக்கை விடுக்கிறோம்.
அமை
ஓரமா
டோல் கேட்டுக்கு இன்னொரு டோல் கேட்டுக்கு எவ்வளவு தூரம் மட்டும் கேளுங்க.
எப்படி போறது சார்? மந்த்லி ஃபீஸ் எல்லாம் வேணாம் சார். எங்களுக்கு ஏன் நாங்க பத்து பைசா கூட கட்ட மாட்டோம். எங்களுக்கு ஏன் சார் எங்களுக்கு தண்டனை கொடுக்குறீங்க?
உங்க டோலுக்கு இதுக்கு எவ்வளவு டிஃபரன்ஸ்?
சார் சார்
அமைக்காதே. புதுச்சேரி அரசிடம் திட்ட அனுமதி அனுமதியோம். பகல் பகல் கொள்ளை சுங்கச்சாவடி, பகல் கொள்ளை அனுமதியோ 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 அனுமதியோ. பகல் கொள்ளை சுங்கச்சாவடி, சேலியமேட்டு சுங்கச்சாவடி அனுமதியோ அனுமதியோ.
இது அந்த
ஆமா ஆமா ஆமா, அதெல்லாம் சொல்ல சார்.
அதுல வந்து கேஸ் போடுவாங்க. கண்டிப்பா அவங்க கேஸ் போடுவாங்க, அவங்க கேஸ் கொடுப்பாங்க.
ஏறக்குறைய ஒரு அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு இடையில தான் ஒரு சுங்கசாவடி இருக்கணுன்றது இருக்கு. ஆனால் இங்கே இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கங்கராம்பாளையத்துலேருந்து இந்த சேலிமேடு வரைக்கும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர்ல ஒரு சுங்கசாவடி என்பது சட்டவிரோத செயல் ஃபர்ஸ்ட். அதே நேரத்தில் ஒரு மாநில எல்லையிலிருந்து இன்னொரு மாநிலத்துக்கு கட கடக்கிறப்ப அந்த மாநில எல்லையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி தான் ஒரு சுங்கசாவடி அமைக்கணுன்றதும் இதில் இருக்குதா கூறப்படுகிறது, கேள்விப்பட்டுக்கிறேன். ஆனால் இதெல்லாம் மீறி எந்த ஒரு புதுச்சேரி அரசாங்கத்தின் எந்த ஒரு அனுமதியும் இல்லாத இந்த இடத்துல ஒரு சுங்கசாவடி அமைக்கிறதா இந்த நெடுஞ்சாலைத்துறை சொல்லின்னு. இது வந்து அவங்க என்ன சொல்றாங்க, மோர்த்தில் நாங்கள் பெர்மிஷன் வாங்கிட்டோம், மோர்த்தில் வாங்கிட்டாக்கா அப்போ புதுச்சேரி அரசை வந்து இவங்க புறக்கணிக்கிறாங்கன்ற மாதிரி தெரியுது. இது சம்மந்தமா நான் கலெக்டர்கிட்ட பேசினா அவங்களுக்கும் தெரியல, சி கிட்ட பேசினா அவங்களுக்கும் தெரியல, யாருக்கிட்டையும் அனுமதி இல்லாம ஒரு சட்டவிரோத சுங்கசாவடி இது புதுச்சேரி மாநிலத்தில் அமைக்கிறாங்க. இது அப்புறம் சு புதுச்சேரியை இந்த மத்திய அரசோ இல்லை நகாயோ இது இதை சுத்தமாக மதிக்கலன்ற தன்மை. இன்னைக்கு சட்டவிரோத சுங்கசாவடியை அமைச்சாகா இங்க இருக்கிற கிராம பகுதி மக்கள், படிக்கும் மாணவர்கள், க கல்லூரி படிக்கும் மாணவர்கள் இந்த சாலையை கடக்கும் போது அவங்களுடைய பணத்தை செலவழிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. அதே நேரத்தில் வாகன ஓட்டிகள் வாகனம் வாங்கும் போதே அவங்களுக்கு உண்டான பாஞ்சு வருஷத்துக்கு ரோட் டேக்ஸை வாங்கிட்டு தான் சாலையில பயன்படுத்துறதுக்கு அந்த வாகனத்தை அனுமதிக்கிறாங்க. அப்படி இருக்குள்ள சுங்கசாவடி கட்டணுன்ற பேர்ல அங்கங்கேயும் ஒரு சுங்கசாவடியை போட்டு மக்கள் பண பணத்தை வரியாக கொள்ளையடிக்கிறோம். இந்த மாநில அரசு மத்திய மற்றும் மத்திய அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். வந்து இதை மாநில அரசு அனுமதிச்சுனாக்கா மாநிலம் தழுவிய ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம்னு சொல்லி பொருள் அமைப்பு சார்பாக மக்களை தட்டி பாதிக்கப்படும் மக்களை தட்டி போராட்டம் நடத்துவோம்னு இதை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர் போராட்டம் நடத்துவோம்.